ஜூலை 6, 1998 மிட்நைட்டுக்கு அப்புறம் உலகத்தோட ஒரு பிஸியஸ்ட் ஏர்போர்ட்டான Hong Kong Kai Tak airport அங்கே லைட்ஸ் எல்லாமே அணைக்கப்படுது. இது பவர் ஷட் டவுன் கிடையாது. இந்த Hong Kong Kai Tak ஏர்போர்ட்டோ ஒரு பழைய ஏர்போர்ட், சிட்டிக்கு நடுவில் இருக்குது. இந்த ஏர்போர்ட்டை கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணுறாங்க. ஷட் டவுன் பண்ணி இந்த ஏர்போர்ட்டில் இருக்க பொருட்கள், ஸ்டாஃப் எல்லாத்தையும் ஒரு 7 மணி நேரத்திலே புது ஏர்போர்ட்டுக்கு மூவ் பண்ணுறாங்க ஹாங்காங்கில். 20வது நூற்றாண்டில் ஒரு பெரிய ப்ராஜெக்டாக இது பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா 7 வருஷத்துலே கடலுக்கு மேலே இந்த ஏர்போர்ட்டை கட்டி முடிச்சிருக்காங்க கம்ப்ளீட்டாக. ஸோ இது எப்படி 7 வருஷத்துக்குள்ளே இந்த ப்ராஜெக்டை கட்டி முடிச்சிருக்காங்க, இதுக்கு நடுவில் உங்களுக்கு இருந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர்லாம் தாண்டி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாங்க, இதை எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Snows Tamil podcast. 1980களில் உலகத்தோட ஒரு மிகப்பெரிய வர்த்தக நகரமாக இருந்துச்சு ஹாங்காங். இப்போ இவ்வளோ பெரிய வர்த்தக நகரத்தில் ஒரே ஒரு சின்ன ஏர்போர்ட் இருந்துச்சு, அதுதான் இந்த Kai Tak ஏர்போர்ட். இப்போ இந்த Kai Tak ஏர்போர்ட் ரொம்பவே பாப்புலர் அண்டு சிட்டிக்கு நடுவில் இருந்தனால ஃப்ளைட் எல்லாமே லேண்ட் பண்ணும்போது அப்படியே பில்டிங் பக்கத்தில் போய் லேண்ட் ஆகும். ஒரு பக்கத்தில் மலை இருக்குது, இன்னொரு பக்கத்தில் கடல் இருக்குது. அதனால இந்த ஏர்போர்ட்டும் ஒரு ரொம்பவே ஒரு கஷ்டமான ஏர்போர்ட்டாக பார்க்கப்பட்டுச்சு பைலட்ஸால். 1980களில் இன்டர்நேஷ்னல் கார்கோ மூவ்மெண்ட் படி உலகத்திலே ஒரு பிஸியஸ்ட் ஏர்போர்ட்னா இந்த Hong Kong ஏர்போர்ட் தான். ஆனால் என்ன, இந்த ஏர்போர்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாத நிலமை, ஏன்னா இடம் இல்லை. அப்போ கவர்மெண்ட்டுக்கு ஒரே ப்ரெஷராக இருக்குது, எப்படியாவது இன்னொரு ஏர்போர்ட் கெட்டி ஆகணும், அப்போ தான் எக்கனாமி வளர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போது சிட்டிக்குள்ளே கெட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா ஹாங்காங்கும் ஒரு நல்ல டென்ஸ்லி பாப்புலேட்டடான சிட்டி, அதனால் உள்ளுக்குள்ளே கெட்டுறதுக்கு இடம் இல்லை. அப்போ வேறு எங்கே கெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பிளானர்ஸ் வந்து கடலுக்கு மேலே கெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. 1987ல் இந்த ப்ரொப்போசல்லாம் போயிட்டுருக்கப்ப ஜப்பானில் கன்சாய் ஏர்போர்ட் கடலுக்கு மேலே கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ கடலுக்கு மேலே கட்டணும் அப்படின்னா ஒரு பெரிய ஐலாண்டே கட்டணும், அதுக்கு மேலே ரன்வே டெர்மினல்லாம் கட்டுற தாங்குகிற அளவுக்கு ஏரியாவும் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கணும். ஸோ அப்போது இதெல்லாம் ஒரு தொடக்கம் தான். இப்போ அந்த ஏர்போர்ட் கடலில் கட்டுறாங்கன்னா அங்கேருந்து சிட்டியோட கனெக்ட் பண்ணுறதுக்கு சுமார் ஒரு 33 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பிரிட்ஜஸ் கட்டணும், ரோட்ஸ் கட்டணும், டனல்ஸ் இதெல்லாமே கட்டணும். அப்போது அதுவும் பிரிட்ஜஸ்லாம் சாதாரண பிரிட்ஜஸ் கிடையாது, டபுள் டெக்கர் சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் கட்டணும். இதுதான் உலகத்தோட ஒரு நீளமான டபுள் டெக்கர் சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் கூட. ஸோ இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும்னா மினிமம் 15 வருஷம் எடுக்கும். ஆனால் ஹாங்காங்கில் அந்த அளவுக்கு டைம் இல்லை, ஏன்னா பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரும் மாறப்போகுது. 1980களில் ஹாங்காங் பிரிட்டன் அரசுக்கு கீழே இருந்துச்சு. 1984ல் பிரிட்டன் சைனா கிட்ட ஹாங்காங் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. எப்போ கொடுக்க முடிவு பண்ணுறாங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி 1997. இப்போ சைனாவில் இருக்கிறதோ கம்யூனிஸ்ட் ஆட்சி. அவங்க இந்த மாதிரி பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியல. இப்போ சப்போஸ் இந்த ப்ராஜெக்டை 1997க்குள்ளே முடிக்க முடியல அப்படின்னா சைனா இந்த ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்றதும் தெரியாமல் இருந்துச்சு. அதனால் எப்படியாவது இந்த ப்ராஜெக்டை 1997க்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இப்போ அந்த ஹாங்காங் ஏர்போர்ட்டை கட்டுறதுக்கு இந்த கடலுக்கு பக்கத்தில் ஒரு 2 ஐலாண்டு, சின்ன ஐலாண்டை தேர்வு செய்கிறாங்க. இப்போ இந்த 2 ஐலாண்டை உடச்சி சமமாக்குறாங்க. அப்புறம் இந்த 2 ஐலாண்டுக்கு நடுவில் கடல் இருக்குது. அப்போ அந்த கடலில் இருக்கிற மணல் எல்லாத்தையும் வேக்கம் வச்சு அப்படியே ரிமூவ் பண்ணுறாங்க. அப்போ அந்த மணல் எல்லாம் ரிமூவ் பண்ண பிறகு பெரிய பெரிய பாறைகளாக இருக்குது. அதுக்கு மேலே களிமண் போட்டு அப்புறம் உடஞ்ச பாறை கற்கள்லாம் போட்டு ஒரு லேண்ட் லேயரை ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு ஒர்க்கர்ஸ் மட்டும் 24 மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சுமார் 600 மில்லியன் டன் பொருட்களை மூவ் பண்ணி இந்த லேண்ட் ஏரியாவை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஏர்போர்ட் கட்டுறது ஒன்று, இது போக அவங்க சிட்டியோட கனெக்ஷனும் பண்ணணும். அடுத்து இப்போ அந்த ஹாங்காங் ஏர்போர்ட்டோ வெஸ்ட் சைடில் இருக்குது. இதிலிருந்து ஒரு 2 மேஜர் ஏரியாவை கனெக்ட் பண்ணணும். ஒன்று கவுலூன் பெனின்சுலா, இன்னொன்று ஹாங்காங் ஐலாண்டு. இப்போது இந்த ரெண்டுக்கும் நடுவில் மொதல் கனெக்ஷன் ஏற்படுத்தணும், கவுலூன் பெனின்சுலாக்கும் ஹாங்காங் ஐலாண்டுக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் விக்டோரியா ஹார்பர் இருக்குது. ஒரு க்ரௌடடான ஹார்பர் தான், நிறைய கப்பல்கள் வந்து போகிற இடம். ஸோ இப்போ இந்த ரெண்டுக்கும் நடுவில் 2 டனல்ஸ் இருக்குது. க்ரௌடடான டனல்ஸும் கூட. சில நேரம் டிராஃபிக்லாம் ஆச்சுன்னா 1 hour கூட எடுக்கும். அப்போ பேசாமல் மூணாவது ஒரு டனலாக கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க இந்த ரெண்டுக்கும் நடுவில். அடுத்ததாக இப்போ அந்த கவுலூன் பெனின்சுலாவில் இருந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு டிஸ்டன்ஸோ பார்த்தீங்கன்னா 4.5 கிலோமீட்டருக்கு கடல் இருக்குது. அந்த கடலோட ஆழமும் ரொம்பவே ஜாஸ்தி. அதனால அங்கே டனல்ஸ் கட்ட முடியாது. அப்போ சரி பிரிட்ஜஸ் கட்டலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ பிரிட்ஜஸ் கட்டலாம் அப்படின்னா அங்கே என்ன பிரச்சனைனா ஹாங்காங்கில் சூறாவளி அடிக்கடி வரும். அப்போ அதெல்லாம் தாங்குற அளவுக்கு தன்மையில் தான் அந்த பிரிட்ஜஸை கட்டணும். அப்போ டிசைனர்ஸ் வேறு டிசைன்ஸ்லாம் பண்ணுறாங்க எப்படி பிரிட்ஜஸ் கட்டலாம் அப்படின்னு. ஆனால் எல்லாமே உடையிற மாதிரி தான் வந்து ரிசல்ட் வருது இந்த சூறாவளியால். அப்போது அடுத்ததாக வந்து ஒரு டபுள் டெக்கர் பிரிட்ஜ் டிசைட் பண்ணுறாங்க. அந்த டபுள் டெக்கர் பிரிட்ஜும் மேலே மெட்ரோ இருக்கும், கீழே ரோடு இருக்கும். இதுவோ ஒரு ஸ்டேபிளான டிசைனாக இருந்துச்சு. ஸோ டிசைன் ஸ்டேபிளாக இருக்கிறனால அந்த டபுள் டெக்கர் சஸ்பென்ஷன் பிரிட்ஜை கெட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் உலகத்திலே நீளமான டபுள் டெக்கர் சஸ்பென்ஷன் பிரிட்ஜும் கூட. அடுத்ததாக இந்த பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிகிற இடத்துல இருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற இடமும் கரடு முரடான மலைப்பகுதி, அங்கே மக்கள் வாழாத ஒரு இடம். அந்த மலையோட ஓரத்தில் லேண்ட் ஃபார்ம் பண்ணி அங்கே ஒரு எக்ஸ்பிரஸ்வே மாதிரி கட்டுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு மல்டிபிள் மெகா ப்ராஜெக்ட் தான் இந்த ஹாங்காங் ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போது இந்த ரோடெல்லாம் தாண்டி எல்லா இடத்துலையும் ஹை ஸ்பீட் ரயில் நெட்ஒர்க்குமே வந்து கட்டுறாங்க.
இவங்க ஏர்போர்ட்லாம் கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த ஏர்போர்ட்டை சிட்டியோட கனெக்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே கட்டி முடிக்கிறாங்க இந்த Hong Kong அத்தாரிட்டிஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் லேண்ட் இப்போ அமைக்கிறதுக்கே 5 வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் லேண்ட் கிரவுண்டோட நல்லா செட் ஆகணும். அப்போ 1995 தான் ரன்வே, டெர்மினல் இதோடைய கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ டெட்லைனும் இன்னும் ரெண்டே ரெண்டு வருஷம் தான் இருக்குது. இப்போ இந்த டெர்மினலுக்கு தேவையான 130 ஒரு ஸ்டீல் செக்மெண்ட்ஸ்லாம் ஆல்ரெடி ஒரு இடத்துல கட்டி இங்கே ஃபிட்டிங் மட்டும் பண்ணுறாங்க. அப்புறம் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ்லாம் உள்ளே கொண்டு வராங்க. ஆட்டோமேட்டட் கார்கோ ஃபெசிலிட்டிஸ்லாம் 1997 கொண்டு வந்தாங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல் கார்கோ ஹேண்ட்லிங்கில் நம்பர் 1 இடத்துல இருந்தாங்க ஹாங்காங். அடுத்ததாக இப்போ நேரமும் ஓடிட்டே இருக்குது. 1996 முடிவில் ஹாங்காங் அத்தாரிட்டிஸ்க்கு தெரிய வருது, இதுக்கு மேலே நம்மளால் ப்ராஜெக்ட் 1997க்குள்ளே முடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சைனாவோட நெகோஷியேட் பண்ணுறாங்க. அதாவது எக்ஸ்டென்ஷன் பீரியட் மாதிரி கேட்குறாங்க. 1997 ஹாங்காங் சைனாவோட இணைக்கப்படுது. ஹாங்காங் சைனாவோட இணைஞ்சதுக்கப்புறம் சைனாக்கு ஒரு பெரிய வருமானத்தையே கொடுத்துச்சு. சைனா அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குலாம் பெரிய வளர்ச்சியில் இல்லை. இப்போ நம்ம இந்தியா எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சைனா அந்த டைமில் இருந்துச்சு. ஸோ அதனால் ஒவ்வொரு வருஷமும் ஒரு 20% வருமானம் ஹாங்காங் கிட்டேருந்து தான் வந்துச்சு. அதனால் இவங்க அந்த ஏர்போர்ட்டோட முக்கியத்துவத்தை உணர்றாங்க. இவங்களுக்கு ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் பீரியட் மாதிரி கொடுக்குறாங்க இந்த ஏர்போர்ட் முடிக்கிறதுக்கு. அண்டு அது அவங்களுக்கு ஒரு சின்ன ரிலீஃபாக இருந்தாலும் ஒரு டைட்டான டெட்லைனாக தான் பார்க்கப்பட்டுச்சு. ஸோ ஒரு வழியாக 1998 இந்த ப்ராஜெக்டை முடிக்கிறாங்க. ப்ராஜெக்டை முடித்து இந்த பழைய ஏர்போர்ட்டை கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணி அதில் இருக்க பொருட்கள், ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் ஒரு ட்ரக் மூலமாக அந்த புது ஏர்போர்ட்டுக்கு மாற்றுறாங்க 7 மணி நேரத்துக்குள்ளே. ஏன் 7 மணி நேரத்துக்குள்ளே அப்படின்னா அடுத்த 7 மணி நேரத்தில் இந்த புது ஏர்போர்ட்டில் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது ஒரு பெரிய ஹேண்ட் ஓவர் ஆப்ரேஷனாக தான் வந்து பார்க்கப்பட்டுச்சு. இதே இது இப்போ மற்ற நாடுகள்லாம் எடுத்துக்கிட்டோன்னா மெது மெதுவாக தான் மூவ் பண்ணுவாங்க பழைய ஏர்போர்ட்லேருந்து புது ஏர்போர்ட்டுக்கு. அதே மாதிரி 2 ஏர்போர்ட்டையும் சைமில்டேனியஸாக ரன் பண்ணுவாங்க. பட் இங்கே என்ன பிரச்சனைனா 2 ஏர்போர்ட்டும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி ஃப்ளைட் பாத்ஸுமே வந்து கிளாஷ் ஆகுது. அதனால் அட் அ டைம் ஒரு ஏர்போர்ட் தான் ரன் பண்ண முடியும். ஸோ இந்த பழைய ஏர்போர்ட்டை ஷட் டவுன் பண்ணி அடுத்த 7 மணி நேரத்தில் இந்த புது ஏர்போர்ட் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை 7ஆம் தேதி காலை ஒரு 6:25 போல் கேத்தே பசிபிக் லேண்ட் பண்ணுறாங்க நியூயார்க்லேருந்து. இதுதான் இந்த ஏர்போர்ட்டோட முதல் லேண்டிங்கும் கூட. ஸோ ஆரம்பம் நல்லா போயிட்டே இருக்குது. ஆனால் ஆரம்பித்த கொஞ்சம் மணி நேரத்திலே ஃப்ளைட்டோட டிஸ்பிளே இன்ஃபர்மேஷன் அந்த போர்டு ஒர்க் ஆகாமல் போகுது. அதனால் எல்லாமே கையால் தான் எழுதி கேட் நம்பர் முதற்கொண்டு எல்லாம் கையால் எழுதி கைட் பண்ணுறாங்க. இதனால் நிறையா டிலேஸ் ஏற்படுது. இது மட்டும் இல்லாமல் கார்கோலையும் பிரச்சனை நடக்குது. பழைய ஏர்போர்ட்லேருந்து புது ஏர்போர்ட்டுக்கு மாற்றும் போது அந்த டேட்டா பேஸ் இன்ஃபர்மேஷனை தெரியாமல் யாரோ டெலீட் பண்ணிட்டாங்க. அப்போது அந்த கார்கோ முதற்கொண்டு எல்லாமே மேனுவலாக கையாளப்படுது.
ஸோ மீடியாவில் இருந்து நிறைய கேள்விகள் எழுப்பப்படுது. அப்புறம் கொஞ்சம் மாதத்துலேயே ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே ஸ்டேபிள் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஏர்போர்ட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் எவ்வளோ ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு 2010 ஒரு மோசமான சூறாவளி வீசுது 320 கிலோமீட்டர் வேகத்தில். அப்போது இதில் பில்டிங்ஸோட கிளாஸ் பேனல்ஸ்லாம் உடையுது. ஆனால் இந்த ஏர்போர்ட்டுக்கும் எந்தவித சேதாரமும் ஆகலை. ஒரு பெரிய இன்ஜினியரிங் மார்வலுக்கு எடுத்துக்காட்டாகவும் இருந்துச்சு. அதே நேரத்தில் பல புது ஏர்போர்ட்ஸ்க்கும் எடுத்துக்காட்டாகவும் அமைஞ்சுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இன்றைக்கும் ஹாங்காங் ஒரு முக்கியமான பிஸ்னஸ் ஹப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த ஏர்போர்ட் ஒரு பெரிய பங்கு வழிவகுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்டு இவ்வளோ பெரிய ஒரு மெகா ப்ராஜெக்டில் நம்ம ஊரில் 7 வருஷத்தில் முடிப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான். ஸோ ஹாங்காங் அஃபிஷியல்ஸ், இன்ஜினியர்ஸ், தொழிலாளர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பாராட்டுகளை சொல்லியே ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.